பலஸ்தீன் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களை முடிவுக்கு கொண்டு வருமாறு வலியுறுத்தி கொழும்பில் வாகன பேரணி ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. கொழும்பில் உள்ள பலஸ்தீன தூதரகத்திற்கு முன்பாக ஆரம்பமான இந்த வாகன பேரணி ஹோட்டன் பிளேஸ் ஊடாக சுதந்திர சதுக்கம் வரை முன்னெடுக்கப்பட்டது. இதனையடுத்து கவன ஈர்ப்பு போராட்டமும் இடம்பெற்றது. சோசலிச இளைஞர் சங்கத்தினர் இதனை ஏற்பாடு செய்திருந்தனர். இதன்போது பிரதி சபாநாயகர் டாக்டர் ரிஸ்வி சாலியும் பிரசன்னமாக இருந்தார்.
අද ලෝකේ ඉරානයත් අද ඊශ්‍රායල
ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் மோதல் ஒன்று ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவும் அதில் தலையீடு செய்துள்ளது. அமெரிக்காவுக்கு எதிராக சில நாடுகள் உள்ளன. அவர்களும் இதில் தலையீடு செய்வதாக சொல்லுகின்றனர். உலகத்தில் சமாதானத்திற்கு என்ன நடக்கும் என்று உங்களுக்கு தெரியும். நீங்கள், நான் அனைவரும் இதற்கு முகம் கொடுக்க வேண்டி ஏற்படும். பலஸ்தீன மக்கள் இன்று கொல்லப்படுகின்றார்கள். பிள்ளைகள் பாரிய சிரமத்தை எதிர்நோக்குகின்றனர்.
ගොඩක්ම දුක්බර ජීවිතයක් ඒගොල්ලෝ ඔතන කතා කරන්නේ.
இன்றைக்கு இந்த யுத்தம் பலஸ்தீன் பூமியில இருந்து இன்றைக்கு ஈரான் பூமி மட்டும் பேட்டிக்குது. இதில் பொருளாதார நெருக்கடி ஒன்று இந்த உலகம் சந்திக்க வரும். அதே மாதிரி எங்களுக்கு தெரியும், இன்றைக்கு ஆக போல ஈரான் ரஷ்யா பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் யூஎன் கிட்ட கேட்குறோம், இன்னமும் நீங்கள் அமைதியாவா ஈக்க போகிறீங்க, இல்லாட்டிக்கு இதுக்கு என்ன தீர்வு?